Hello friends, welcome to Kaniyan samayal. நான் உங்கள் கனி. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான சிக்கன் வச்சு ஒரு சோம்பேறி சிக்கன் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்த்துடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோம்பேறி சிக்கன் பண்ணுறதுக்கே நான் வந்து ஒரு முக்கால் கிலோ சிக்கன் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சிக்கனில் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரே கருவேப்பிலை இலைகள், ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்தா நல்லா சிக்கன் சாஃப்டாக இருக்கும். அதனால இப்போ நம்ம எல்லாமே சேர்த்தாச்சு. இதை நல்லா கையால் கலந்து விட்டுக்கலாம். இந்த சிக்கன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து எங்கேயாவது சீக்கிரமாக கிளம்ப வேண்டி இருக்கிற நேரத்தில் சட்டுன்னு வேலை முடியணும்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், சீக்கிரம் வேலையும் முடிஞ்சிடும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இதை வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே நம்ம ஊற விட்டுறலாம். அதுக்கப்புறம் நம்ம செய்யலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், இப்போ அரை மணி நேரம் நல்லா சிக்கன் ஊறி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணி நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கலாம். எல்லாமே நம்ம ஆல்ரெடி சேர்த்தாச்சு, அதனால் நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்ல. அந்த சிக்கனை நல்லா அப்படியே வதக்கி விட்டு சிம்மில் வச்சு மூடி போட்டு விட்டோம்னா எங்கெல்லாம் சூப்பராக சிக்கன் ரெடி ஆகிடும். நம்ம வந்து தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்ல. அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி, தக்காளி பழத்தில் உள்ள தண்ணியிலே வந்து சிக்கன் நல்லா குக் ஆகிடும். பாருங்கள், நல்லா கலந்து விட்றோம். வாசனை அப்படியே ஒரே தூக்குற மாதிரி ஒரு ஸ்மெல் வருது, சூப்பராக இருக்குது. நல்லா அந்த தக்காளி பழம், வெங்காயம் எல்லாம் வெந்து அப்படியே மசாலா எல்லாம் அந்த சிக்கனோட கலந்து வரும்போது வேற லெவலில் இருக்க போகுது. பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு வேக ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். சிம்லேயே நல்லா ரெடி ஆகிடும். அப்பப்போ வந்து நம்ம கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றாமல் வச்சோம், எவ்வளோ தண்ணி வந்துருச்சுன்னு. இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி சிக்கனோட சூப்பராக கலந்து வரும்போது கிரேவி மாதிரி சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து அப்படியே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றாலும் நல்லாயிருக்கும். இல்லை ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பாருக்கெலாம் வேற லெவலில் இருக்கும். நம்ம செஞ்ச சோம்பேறி சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், தண்ணியெல்லாம் சுண்டி கிரேவி மாதிரி செமையாக வந்துருச்சு. அதே மாதிரி சிக்கனும் சூப்பராக வெந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்து நமக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து ஏதாவது அவசரத்துக்கு செய்யணும்னா இந்த மாதிரி செய்யலாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்குது, ரொம்ப ஈஸி. எல்லாமே நம்ம ஒரே டைமில் போட்டு அழகாக அடுப்பில் வச்சுட்டு சிம்மில் வச்சு நம்ம கிண்டி மட்டும் விட்டால் போதும், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரசம் சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்க போகுது. நம்ம சேனல் kani in samayal மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னொரு புத்தம்புது வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா.